Hello friends, welcome to TNPSC 2026. நான் இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். தமிழ் டெஸ்ட் பேட்ச் தான் ஃப்ரீயாக சொல்லி போட்டிருக்காங்க. எந்த சென்டர்லேருந்து போட்டிருக்காங்கன்னா, நக்கீரன் TNPSC coaching சென்டர்லேருந்து தான் போட்டிருக்காங்க. ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கு என்னது தமிழ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தான். Group 2 group 4 free Tamil test batch friends. தேர்வு அட்டவணை வாங்க பார்க்கலாம். 25 டெஸ்ட்டு நம்மளுக்கு இருக்க போது 2500 கொஸ்டின், 25 டெஸ்ட்டு 2500 கொஸ்டின். ஒவ்வொரு தேர்வுக்கும் அவங்க என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற பாடங்களை அவங்க கீழே கொடுத்துருந்தாங்க. மெட்டீரியல் பிடிஎஃப் வழங்கியிருந்தாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. அவுட் ஆஃப் புக்கும் பிடிஎஃப் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே ஃப்ரீன்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னா எங்கே போகணும்னா டெலகிராம் குரூப்பில் இணையணும். அதுக்கான லிங்க்கும் அவங்க கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கும் ஓஎம்ஆர் சீட்டு பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருந்தாங்க. வினா விடைகள் வந்து கொடுக்குறாங்க. ஓஎம்ஆர் சீட்டு நம்ம பிடிஎஃப் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமும் நம்மளுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டெஸ்ட்டில் எத்தனை டெஸ்ட்டு இருக்குதுன்னு பார்ப்போம்னா, மொத்தம் 25 டெஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டோம். தமிழ் 100 கொஸ்டின், 1.5 மணி நேரம். டெஸ்ட்டு 1லேருந்து டெஸ்ட்டு 4 வரை வந்து ஒவ்வொரு அழகாக நடக்குது. அதுக்கப்புறம் டெஸ்ட்டு 5ங்கிறது 1லேருந்து 4 வரை இருக்கிற டெஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரிவிஷன் பண்ணுதாங்க. அப்புறம் டெஸ்ட்டு 6லேருந்து டெஸ்ட்டு 10 வரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 11வது டெஸ்ட்டுங்கிறது ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் டெஸ்ட்டு 12 to 14, அப்புறம் 15வது டெஸ்ட்டு நம்மளுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து 25 டெஸ்ட் இருக்குது. 20 டெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு 21, 22, 23, 24, 25 இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு மே மந்த்துக்குள்ளே வந்து அவங்க வந்து தமிழை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கீழே வந்து என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க புக் வைஸாகவும் கொடுத்துருக்காங்க. அலகு 1 வந்து பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல், அது வந்து எங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற எங்கெல்லாம் இருக்குதுங்கிறது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அலகு 1 பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு. அலகு 3 சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். இந்த மாதிரி நிறைய டாபிக் வந்து அவங்க எத்தனை டெஸ்ட்டுனா 25 டெஸ்ட்டு. அந்த 25 டெஸ்ட்டுக்கான இது ஷெடியூலை அவங்க கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நக்கீரன் TNPSCயில் இருக்கிற டெலகிராம் லிங்க் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.